அதாவது கைஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா யூஏஇல எவ்வளவு ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தான் ஹார்ட் அட்டாக் வருதா இல்ல உங்களுக்கும் அது பாக்குற ஹார்ட் அட்டாக் வருதா அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் பார்க்க போறேன். நம்ம ஊருக்காரா?
தண்ணி சுட சுட ஒரு ஆவி பறக்கும். வடிவேல் மாதிரி தான் நம்ம தூக்கிட்டு சுத்தணும். எரிதடி மாலா பன்னெண்டு நம்பர்ல போடு.
ஃபேன போடு. பிரான்ஸ் அலப்பற ஸ்டார்டிங் பிரான்ஸ். அதாவது கைஸ், நம்மளுக்கு இந்தியால தான் டைம் சரியில்லைன்னு பார்த்தா துபாய் வந்து நம்மளுக்கு டைம் சரியில்லை. இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி துபாய் வந்துட்டு வீட்டுக்கு ரெண்ட் எல்லாம் கொடுத்தா இப்ப ரீசெண்டா அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, என்னோட வில்லாவோட ரினிவல் முடிஞ்சிச்சு, நீ வீடை காலி பண்ணுப்பா. ஒரு மாசத்துக்கு ரெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு வாரத்துல காலி பண்ண சொன்னா நான் என்ன ஊக்கையா? ஊக்கையாக தான் இருக்கேன், ஊக்கையா தான் இருக்கேன். என்னால எதுவும் கேட்கவும் முடியல, யாருக்கிட்ட சொல்லவும் முடியல, ஏன்னா எனக்கு யாரையும் தெரியாது. அதனால இப்ப நான் துபாயில தான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு புர்ஜ் கலிஃபா முன்னாடியே வீடியோ. வாங்க வாங்க என் வீட்டுக்கு.
Every word I move so descriptive like an adjective.
Mera friend வாலைக்கும் அஸ்ஸலாம்.
I got a vendetta against who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that.
எல்லா அரபி வில்லா முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு ஜில் தண்ணி வச்சிருப்பாங்க.
Gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness.
துபாயில ஐம்பது டிகிரி வெயில், இவங்க இந்த மாதிரி ஜில் தண்ணி வச்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
A reflection of the emptiness, hilarious. You think
வாங்க, இதுதான் நம்ம வில்லா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம வில்லா. நம்ம வில்லால எல்லாருமே காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இங்க மொத்தம் பதினோரு ரூம் இருக்கு. மொத்தம் ஒரு ரூம்ல அஞ்சு பேர் நீங்க கணக்கு போட்டா கூட ஐம்பது பேருக்கு மேலதான் இங்க தங்கியிருந்தோம். இப்போ எல்லாரையும் ஒரே டைம்லயே காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதனால எங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. ஆ அதாவது கைஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா யூஏஇல எவ்வளவு ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தான் ஹார்ட் அட்டாக் வருதா இல்ல உங்களுக்கும் அது பாக்குற ஹார்ட் அட்டாக் வருதா அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் பார்க்க போறேன்.
நான் வேணா உங்களுக்கு ஒருத்தர காமிக்கிறேன். இங்க இப்ப இதெல்லாம் காலி பண்றாங்க. ஒவ்வொரு ரூமோட ரெண்ட்டும் எவ்வளவுங்கிறது உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே
வாங்க இப்போ ஒரு ரூமா போய் பார்க்கலாம். அதுல எவ்வளவு ரெண்ட், எவ்வளவு குடி, எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்க காட்டுறோம். கைஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரூமோட ரெண்ட் பார்க்க போறோம். போலாம்.
தலைவா,
இதுதான் ஃபர்ஸ்ட் ரூம். ரூமை பாத்துக்குங்க. அப்படியே வந்தீங்கன்னா இதான் ரூமு. இது உள்ள ஒரு ஏசி,
இது கிச்சன்
இது கிச்சனு. கிச்சன் வந்து இவ்வளவுதான் கிச்சனு.
செல்ஃப்,
இங்க அப்படியே ஒரு கிச்சன், நம்ம சாமான் வைக்கிறதுக்கான செல்ஃப், அவ்வளவுதான்.
இது வாஷ்ரூம்,
வாஷ்ரூம் அவ்வளவுதான். இது வாஷ்ரூம். வாஷ்ரூம் ஓரளவு பெருசா தான் இருக்கு இந்த ரூமுக்கு. இந்த ரூமோட ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னா நம்ம ஊர் காசுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த வீட்டோட ரெண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய். இது வந்து ரெண்டாவது வீடு பாருங்க. இதுலயே ரெண்டு போட்டிருக்கு. தெரியுதா இல்லையா? தெரியுது. கைஸ், இவர் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இவர் தான் நம்ம ஹுசேன் பாய். ஹுசேன் பாய் ஹாய் சொல்லுங்க பாய்.
Hi guys, how are you?
லைட்டா போடு, லைட்டா போடு, லைட்டா போடு. ஓ my God guys, இதுதான் நம்மளோட ரெண்டாவது வீடு. பாத்துக்கோங்க, இதுதான் நம்மளோட இடம். அப்படியே இப்படி பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஏசி. அப்படியே காட்டுல
இது வந்து kitchen attach bathroom.
Kitchen with attach.
ஆமா,
பா ஐயோ, இந்த இடத்துல வந்து ரொம்ப அனலா இருக்கு.
இது கிச்சன்,
இதுதான் வந்து கிச்சனு.
கிச்சன் பக்கத்துல அட்டாச் பாத்ரூம்.
இது அப்படியே அட்டாச்சு பாத்ரூம். இது அப்படியே அட்டாச்சு பாத்ரூம். இதோட ரெண்ட் எவ்வளவுல? இந்த வீட்டோட ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் திரகம். அதாவது நம்ம காசுக்கு நாற்பத்தாறாயிரம் ரூபாய் கைஸ். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட்ல போடுங்க.
ये ये कोई रेस्टोरेंट
वही वही आदमी वाला है।
बस यहाँ।
போலாம். அவ்வளவுதான். இதுதான் வந்து நம்ம மூணாவது ரூமோட கிச்சன். ஸோ இங்க எல்லாருமே காலி பண்ணிட்டு போனதுனால ரூம் வந்து ஃப்ரீயா இருக்கு. இவங்க வந்து கடைசி டைம்ல தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு, எல்லாரும் நீங்க காலி பண்ணுங்க, நாங்க ரினியூவல் பண்ணல அப்படின்ட்டாங்க. இதுதான் வந்து மூணாவது ரூம். இது ரூம் வந்து பார்த்துக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம பெருசு தான் இந்த ரூமு. ஓகே, இதோட பாத்ரூம் எது தர? ஓப்பா,
இதான் வாஷ்ரூம்.
இதோட பாத்ரூம் இதான். இந்த ரூமோட ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறு. ஸோ மூணாயிரத்தி முந்நூறுனா நம்ம ஊர் காசுக்கு இந்த எழுபத்தி நாலாயிரத்துல இருந்து எழுபத்தாறாயிரம் ரூபாய் பக்கம் வரும். ஸோ அந்த ரேட்டுக்கு இந்த ரூம் ஒர்த்தா இல்லையான்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாலாவது ரூமுக்கு போவோம். இதோ இது வந்து ரூம் பாத்தீங்கன்னா இது வந்து வாட்ச்மேன் ரூமு. ஸோ அவங்க இருக்கிறதுக்கான ரூம் இது. நாலாவது ரூம் போறோம்.
இதோட ரெண்ட் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரத்தி இரநூறா இந்த ரூமோட ரெண்ட்டு?
ஆமா ஆமா, ஃப்ரண்ட் எல்லாம்.
அப்போனா நம்ம ஊர் காசுக்கு ஐம்பதாயிரம் தான், ஐம்பத்தோராயிரத்துல இருந்து ஐம்பத்தி மூணாயிரம்.
ஆனா இது வெறும் ஃபேமிலிக்கு மட்டும் தான் தருவோம்.
இந்த ரூமா?
ஆமா, எல்லாமே ஃபேமிலி தான்.
இது ஃபேமிலி ரூம். இங்க எங்க இங்க என்ன இடம் இருக்கு?
அது ஒண்ணுமே கிடையாது.
இது ஒண்ணுமே கிடையாது, டம்மி இது.
அது கிச்சனோட பார்ட்டிஷன்.
ஆமா. ஓ, இவ்வளவுதான் ரூமு, பாத்துக்க.
ஏசி.
இதுதான் ரூமு. இது ரூமுக்கு ஒரு ஏசி. எக்கோ அடிக்குது, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்தா சாரி.
இதுதான் கிச்சன்.
இதுதான் கிச்சனு. ஒரே ஒரு ஆள் தான் போக முடியும் போல.
ஒரு ஆள்
ஒரு ஆள் தான் போக முடியும். அநியாயம். ரெஸ்ட் ரூம் இருக்கு.
லைட் போட்டாச்சு, டோர் ஓபன் பண்ணியாச்சு.
தரேன்.
இதுதான் வாஷ்ரூம். ரூமை விட வாஷ்ரூம் தான் கொஞ்சம் பெருசா இருக்கும். சிங்க் இருக்கும், கண்ணாடி இருக்கும், வாஷ் பேஷன் இருக்கும்.
ஆமா, இது ரூம்.
துபாய்
துபாயே வராதீங்க இந்த டைம்லாம், துபாயே வராதீங்க.
ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி பக்கம் போகுது. நம்ம ஊர்ல சிம் சீட்ல நம்ம இருந்தாலே உட்கார முடியாது. ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரியில பாத்ரூம்ல இந்த இடத்துல உட்கார்ந்தா நம்மளோட நிலைமை என்னன்னு நினைச்சுக்கங்க. தண்ணி சுட சுட ஒரு ஆவி பறக்கும், வடிவேல் மாதிரி தான் நம்ம குண்டியை தூக்கிட்டு சுத்தணும். எரிதடி மாலா பன்னெண்டாம் நம்பர்ல போடு.
ஃபேன போடு.
பார்த்து பார்த்து ஆல்ரெடி ஒட்டி வச்சிருக்கானுங்க எல்லாத்தையும். இந்த ரூமோட ரெண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கைஸ். இது வேற ஒரு தொல்லை. இந்த போர்டு எல்லாம் பாத்தீங்களா, தட்டினா சவுண்ட் வரும்.
இது வாழை. ஓ, இது வாழை.
இது டோர்.
இந்த இடத்துல கதவுக்கு போட்ட மெஷர்மெண்ட் இது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது வீட்டுக்கு போறோம். ஓ my God,
இது எல்லாம் ஜாமான் எடுத்துட்டாங்க.
அஞ்சாவது வீடு யாருக்கும் அஞ்சாத வீடு, அதாவது நம்ம வீடு கைஸ். இந்த வீடு பாத்தீங்கன்னா இவ்வளோண்டு தான். ரெண்டு பேருக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி எழுநூறு திரகம் கொடுத்து வச்சிருந்தோம். அதாவது நம்ம ஊர் காசுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வரையும் ஆகும்.
மேல
அதுக்கு ஒர்த்தா இல்லையான்னு பாருங்க. ஸோ இன்னும் நிறைய வீடு இருக்கு, இன்னும் ஆறு வீடு இருக்கு, நான் அதெல்லாம் காட்டல. ஸோ இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். இந்த வீடியோல நீங்க பார்த்ததுல எந்த வீடியோ உங்களுக்கு ஒர்த்தா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா ரெண்டா மூணா நாலா அஞ்சா இந்த அஞ்சு வீட்டுல எந்த வீடியோ ஒர்த்து நீங்க நான் கொடுக்குற காசுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. வில்லால விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, ஓகே. பட் ஆனா தண்ணி கட் பண்ணிட்டானுங்க, கரண்ட் கட் பண்ணிட்டானுங்க, ஏசி ஓடல, இருக்கிற வெயிலுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. Very worst guys Dubai. அதெல்லாம் பாத்தீங்கன்னா டைம் வந்து இப்போ மணி ஏழு நாற்பத்தஞ்சு, இன்னமும் வந்து இங்க இருட்டல, வெயில் அப்படியே கொளுத்துது. நேத்து மணி ஒரு ஒன்பது மணிக்கா வந்தேன், அப்பயும் அனல் காத்து வீசுது. தயவு செஞ்சு வந்துடாதீங்க. முடிஞ்ச அளவு வரதா இருந்தா செப்டம்பருக்கு மேல வாங்க, ஒரு அளவு கூலிங்கா இருக்கும்.
சிவா அண்ணா பேர் என்ன?
நம்ம ஊருக்காரா?
பேரு அண்ணா சென்னை.
மேட்ரு சென்னையாண்ணா?
எங்க சென்னை? எங்க நாங்கெல்லாம் சென்னை தானே அண்ணா?
நம்ம போயிட்டு நம்ம ஊர் மாதிரி இந்த மாதிரி டூலெட் போட்டுருந்துச்சு அந்த மாதிரி நம்ம போய் ஃபோன் பண்ணி கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உனக்கு ரூமை காட்டுறேன், நீ எனக்கு இரநூறு திரகம் கொடுக்கணும். இரநூறு திரகம்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது. சரி அந்த ரூமை பிடிச்சிருக்கு, அந்த இரநூறு திரகம் சொல்லிட்டு நம்மளை விடுவாங்கன்னு பார்த்தாங்கன்னா அதுவும் கிடையாது. ரூமை பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் வந்து நம்ம ஐநூறு திரகம் கொடுக்கணும். அந்த ஐநூறு திரகம் எதுக்குன்னா ஏசியோட வெண்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் சும்மா வந்து காக்ரோச் ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கும் நம்ம ஐநூறுரூவா கொடுக்கணுமா. ஸோ ரொம்ப அநியாயம். அதெல்லாம் வாடகை. துபாய்க்கு நீங்கள் வரீங்கன்னா மினிமம் இந்த ஊர் காசுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு திரகம் மேலே நீங்கள் சம்பளம் வாங்கியிருந்தீங்கன்னா வரலாம். அப்படி இல்லை நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் மினிமம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கலாம். அதுக்கு கீழே நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலுமே உங்களுக்கு கஷ்டம்தான். அது கீழே சம்பாதிக்கிறாங்க, குடும்பம் நடத்துறாங்க, எல்லாமே இருக்காங்க. ஆனால் நம்ம வர்றது எதுக்கு? கொஞ்சமாச்சு லைஃப்பை ஜாலி பண்ணணும். இந்த வயசுல இது எதுவுமே பண்ண முடியாது இந்த மாதிரிலாம் இங்கே இருந்தோம்னா. ஸோ இங்கே ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறது நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வாங்குற மாதிரி தான். ரொம்ப கஷ்டம்.